தலைமைத்துவத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். உன் இருதயத்து தேவன் தம் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை எழுப்பியிருக்கிற தேவன் நம் தேவன். என்ன நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிறது இல்லை பாஸ்டர்ஸ் எல்லாம். ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க மனதிராம கட்டுக்கதைகளுக்கு தன் இச்சைகளை நிறைவேற்றுக்கென்று தங்களுக்கு ஏதுவான பாதகர்களை தேர்ந்தெடுத்து கொண்டு கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்த்து சத்தியத்தை விட்டு விலகுற காலங்கள் வரும்னு வேதம் சொல்லுகிற தீமோத்தேயுல. இன்னைக்கு அதானே நடந்து கொண்டிருக்கிறது. எதுக்கு? ஏன் ஒழுங்காக இருக்குது பிடிக்கல. இதெல்லாம் கழுவி சுத்திகரிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு கடைபிடிக்க வேண்டிய சத்தியம் இது. இது சொல்லுவாங்களா இங்கே நீங்கள் போகிற இடத்துலலாம்? இது பக்கம்லாம் வரமாட்டாங்க அவங்க. சபைக்கு அடங்கிருன்னு சொல்லுவாங்களா? அது அவங்க அழைப்பு இல்லைன்ட்டு போயிடுவான். ஏன் நீங்கள் ஒழுங்கா அடங்கியிருந்தால் எந்த இடத்துக்கெல்லாம் நம்ம ஏன் போகணும்? அங்கேருந்து ஒன்று கனெக்ஷன் ஃபார்ம் ஆகும், பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு. இதெல்லாம் இப்போ தெரியாது. நாளைக்கு அது வாழ வெட்டி ஆகி அது விதவி ஆகி இல்லை அது ஒரு விளங்காத போய் அப்போ தான் அந்த கல்யாணம் பட்டு போய் கெட்டு போய் அது கொஞ்சத்தில் மறு.